ஜெர்மனி. அடுத்து காலை கதம்பத்திலே சிறப்பாக தினந்தோறும் இணைந்து கொள்பவர் கவிஞர், எழுத்தாளர், விமர்சகர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய ஆக்கத்தை கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். நவராத்திரி நவசக்திகளை வணங்கிடுவோம் எனும் தலைப்பில் இயற்றிய எனது பாடலை பாட முயற்சித்து பாடுகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. நவராத்திரி நவசக்திகளை வணங்கிடுவோம். ஒன்றென சக்திகள் ஒன்றிய வடிவங்கள்தாம், ஒன்பது ராத்திரி ஒன்பது வடிவாய் அமர்ந்ததுவாம். நலமோடு படையலும் நலமாய் படைத்திட வேண்டுமம்மா, வளமோடு பலவும் வளமாய் வழங்கிடும் தெய்வமம்மா. சிந்தையில் உறைந்திடும் எந்தையில் நிறைந்திடும் திருவருளை வந்தனை செய்தே வாயுர வாழ்த்தி வணங்கிடுவோம். பந்தமாய் மனதினில் பற்றிட பதிந்திடும் திரு உருவாம், பற்றுடன் தினமும் பற்றிட ஒழிந்திடும் தீவினைதாம். ஒன்றென சக்திகள் ஒன்றிய வடிவங்கள்தாம், ஒன்பது ராத்திரி ஒன்பது வடிவாய் அமர்ந்ததுவாம். அன்பாய் துளங்கிடும் அமுதாய் இனித்திடும் அன்னையலாம், புன்னகை தவழ்ந்திடும் புத்தெழில் கூட்டிடும் ஒளிமுகமாம். எண்ணிய வடிவாய் நெஞ்சினில் திடமாய் ஒளிர்வாலாம், இன்னலை அகற்றிய இனிமையை வைத்திடும் இருவிழிதாம். ஒன்றென சக்திகள் ஒன்றிய வடிவங்கள்தாம், ஒன்பது ராத்திரி ஒன்பது வடிவாய் அமர்ந்ததுவாம். விண்ணினில் விளங்கிடும் மேகமும் வந்திடும் கூந்தலிலே, பன்னென அளவாய் பளிங்கென மிளிர்ந்திடும் நன்னுதலே. கருணையும் அன்புமே களிப்புடன் வழங்கிடும் கண்மலரே, அருளினை அளித்திடும் அகத்தினை துளைக்கிடும் திருக்கரமே.
ஒன்றென சக்திகள் ஒன்றிய வடிவங்கள்தாம். ஒன்பது ராத்திரி ஒன்பது வடிவாய் அமர்ந்ததுவாம். உடல் நலம் திடமென நலமுடன் நலமாய் வைத்திடுவாள். இடரினை நீக்கிய இதமாய் வாழ்வை அருளிடுவாள். பன்னலம் வழங்கிய பாங்காய் என்றுமே நடத்திடுவாள். தன்னினில் தெளிவாய் தன்னினை அறிய உணர்த்திடுவாள். ஒன்றிட ஒன்றிட மனமது ஒன்றிட மகிழ்வாகும். பண்புடன் பொற்பதம் பற்றிட பற்றிட பரவசமாம். ஒன்றென சக்திகள் ஒன்றிய வடிவங்கள்தாம். ஒன்பது ராத்திரி ஒன்பது வடிவாய் அமர்ந்ததுவாம். ஒன்றென சக்திகள் ஒன்றிய வடிவங்கள்தாம். ஒன்பது ராத்திரி ஒன்பது வடிவாய் அமர்ந்ததுவாம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அருமையாக இப்போது நவராத்திரி காலம், அதையொட்டிய நவசக்திகளின் பெருமைகளை பாடி நின்றார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா அவர்கள். உடனுக்குடன் தன்னுடைய ஆக்கங்களை அனுப்பி வைத்து எங்களுடைய காலை கதம்பத்தை சிறக்க வைக்கும் ஒரு அன்புறவு. அவருடைய ஆக்கத்தை கேட்டீர்கள். அடுத்து நாங்கள் பார்க்க இருப்பது உங்களுக்கு எப்போது வயதாக.